இன்னைக்கு ஒரு வித்தியாசமான டிஷ்ஷோட வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்னங்க பெரிய வித்தியாசமான டிஷ் நாங்களாம் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு நீங்கள் எங்கிட்ட சொல்லுவீங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆடு எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்க எல்லா ஸ்பேர் பார்ட்ஸை வச்சும் நம்ம சமைச்சிடறோம். அந்த வகையில் ரத்தம் நல்லா ஊறணும் அப்படின்னு சொன்னாலே நமக்கு எல்லாருமே சொல்கிறது ஒன்று சுவரொட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரத்தம். அந்த ஆட்டினுடைய ரத்தத்தை வச்சு இன்னைக்கு ரத்த பொரியல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் லட்சக்கட்டை கீரையோடு சேர்த்து போட்டு செய்கிறோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஸ்பெஷலாக இருக்க போது. அதான் செஃப் சொல்லியிருக்கிறாங்க, அவரை பேச விட்டுடலாம். இன்னைக்கு என்ன செஃப் பண்ண போகிறோம்?
இப்போது ரத்த பொரியலை லட்சக்கட்டை கீரையை வச்சு நம்ம வந்து ரத்த பொரியல் பண்ண போகிறோம்.
ம் ம் அது என்ன லட்சக்கட்டை கீரையை ஏன் ரத்தத்தோட சேர்த்து பண்ணணும்?
அதாவது இப்போ ரத்த பொரியலே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, இந்த ஹீமோகுளோபினுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
இது லட்சக்கட்டை கீரையும் அதே தான் சேம்.
ம் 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 ம்
இது இவருக்கு என்ன இருக்கோ அதே பெனிஃபிட் வெஜிடேரியனில் அவருக்கு இருக்குது.
ம் அதனால் ரெண்டையும் சேர்த்து ஒரு டபுள் டமாக்காவா.
அதனால ரெண்டையும் சேர்த்து இன்னும் ஒரு டபுள் காம்போவாக அப்படியே ரெண்டையும் சேர்த்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அதையும் போட்டு சேர்த்து செய்ய போகிறேன்.
ம் ம் இப்போ ரத்த பொரியல் செய்ய தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டலாம். என்னென்ன செஃப் தேவைப்படும்?
ஆட்டு ரத்தம், கருவேப்பிள்ளை, ஜீரகம், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு, வரமிளகாய், பச்சை மிளகாய், துருவிய தேங்காய், சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, லட்சக்கட்டை கீரை பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
ரத்த பொரியல் செய்ய தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. எப்படி செஃப் ஆரம்பிக்கணும்?
ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இதுக்கு நான் இப்போ வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன்.
ம் ம் ம்
உங்கள்கிட்ட தேவைப்பட்டால் ரீஃபைண்ட் ஆயில் இருந்தால் கூட ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிருச்சு. ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு, ஒரு 6 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது. இப்போது 1/2 பண்ண ஒரு 5 பச்சை மிளகாய்.
ம் ம்
இப்போது இந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு.
ம் சேர்த்தலாம்.
பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் லட்சக்கட்டை கீரை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ம் ம்
இதை இப்போ சேர்த்துக்கலாம்.
ஒரு சில ஹோட்டல்ஸில் வந்து லட்சக்கட்டை கீரை போடுறாங்க. வீட்டில் செய்கிறப்ப இதை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன செஃப்?
கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியாமல் தான் வந்து இதை வந்து கீரை வந்து ஐயோ இது அப்படியா, இதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு.
கீரையை வந்து ரத்தத்தோட மிக்ஸ் பண்ணலாமா அப்படிங்கிற டவுட்டே நிறைய பேத்துக்கு இருக்கும். கீரையை போய் ஆட்டு ரத்தத்தோடையா அப்படின்ற மாதிரி.
அதுவும் இந்த லட்சக்கட்டை கீரையில் உள்ள பெனிஃபிட் தெரிஞ்சாலே அப்படியா இது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தனியாக என்ன இது ஒரு லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும் இந்த கீரையில்.
ஆ ஆ
அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க,
ஓ சரி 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 சரி. இந்த பசலைக்கீரை மாதிரியா? ஓ
அதுக்காக வந்து என்ன யோசிப்பாங்க, சாப்பிட்றதுக்கு இது வந்து எல்லார் வீட்லேயுமே இது அழகு செடியாக யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம். ஓ.
ஆனால் கம்பல்சரி எல்லார் வீட்லேயுமே இந்த செடி இருக்கும். ஓ, இதுதான் லட்சக்கட்டை கீரையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம். <laughs> இந்த ஹீமோகுளோபின்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சில சமயத்தில் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் சுவரொட்டியும் இந்த ஆட்டு ரத்தமும் தான் வந்து சாப்பிட சொல்கிறாங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா இதை சாப்பிட்டுக்கோங்க. இப்போ என்ன மாதிரி நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தீங்கன்னா இந்த லட்சக்கட்டை கீரையை இதோட அப்படியே எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு இதில் வந்து வேறு ஒன்றும் இல்லை, தேங்காய் போட்டு அதே தான் சேம் தான், தேங்காய் மட்டும் போட்டு சால்ட்டு போட்டு அப்படியே நிறுத்திட வேண்டியதுதான்.
ம். ஆ. ம். ம். ம்.
லேசாக உப்பு, ஏன்னா இப்போ நான் இதில் வந்து உப்பு போடலை.
ம்.
நிறைய இடத்துல வந்து ரத்தம் வாங்கும்போது வந்து கடையிலே வந்து ரத்தத்தில் வந்து உப்பு போட்டு தான் பிடிப்பாங்களே.
ஓ.
அதனால் வந்து கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. கடையில் வாங்கும்போது ரத்தத்தில் வந்து உப்பு போட்டிருக்கா என்னென்னு கேட்டு வாங்கணும்.
ம். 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 ஓ.
அதுக்கு தகுந்தாப்புல தான் வந்து நம்ம உப்பு போடணும்.
நம்ம உப்பு சேர்க்கணும்.
கொஞ்சமாக பிஞ்ச், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம். போதுமா? ம்.
இப்போ இது கீரைலாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு.
ம். இப்போ அடுத்து என்ன செஃப் சேர்க்கணும்?
அடுத்து வந்து இப்போ நம்ம ஆட்டு ரத்தம் வாங்கணும்னு ஒரு சில பேர் வந்து ரொம்ப கட்டியாக இருக்கும்.
ம். ம்.
உங்களுக்கு தேவைன்னா கையால் பிணைஞ்சு விட்டுக்கலாம்.
ம்.
கையால் பிணைஞ்சா கொஞ்சம் பெருசு சின்ன கட்டி கட்டியாக இருக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுறீங்க, மிக்சியில் போட்டு ஒரே ஒரு சுற்று அப்படி விட்டு கட் பண்ணிவிட்டு அப்படி பண்ணால் உடஞ்சி உடையாமல் அந்த மாதிரி தான் எடுத்து இப்போ ரத்தத்தை சேர்த்துக்கலாம். ரத்தம் நல்லா சுருண்டு வந்துருச்சு.
ம்.
இப்போ தண்ணியே இல்லாமல் சுருண்டு வந்துருச்சு.
ம்.
அப்படியே அந்த கீரையோடு சேர்ந்து மொத்த கீரையில் உள்ள தண்ணி எல்லாம் சுருண்டு வந்ததுக்கப்புறம்
ம். ம்.
மிளகுத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் பிஞ்சு லைட்டாக, ஜீரகத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ துருவிய தேங்காய், உப்பு கொஞ்சம் லைட்டாக இப்போ டேஸ்ட் பார்த்துக்கோங்க.
ம்.
உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதுக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான்.
ம்.
இப்போது எல்லாம் சுருண்டு வந்து அந்த மிளகு, சீரகம், மஞ்சள் தூள், தேங்காய் எல்லாம் அப்படியே அதில் மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும்.
ம். ம். ரத்த பொரியல் தயாராகிடுச்சு.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
அதுவும் வெறும் ரத்த பொரியல் இல்லை, லட்சக்கட்டை கீரை போட்ட ரத்த பொரியல் ரொம்ப அருமையாக தயாராகிருக்கு. இப்போ டேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த ரத்த பொரியலை டேஸ்ட் பண்ணுறதுக்கு, அதுவும் சாதாரண ரத்த பொரியல் இல்லை, லட்சக்கட்டை கீரை போட்ட ரத்த பொரியலை டேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம Tamizhkalamத்தினுடைய ஒரு தூண் அப்படின்னே சொல்லலாம். நாங்கள் எங்களை நீங்கள் முன்னாடி பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பலருடைய உழைப்பு தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறது. அதில் முக்கியமான நபர் எங்கள் சிவா அண்ணன். அவர் தான் இப்போ அதை டேஸ்ட் பண்ண கூப்பிட போகிறோம். வாங்கண்ணே, இப்போ லட்சக்கட்டை கீரை போட்ட ரத்த பொரியல் நீங்கள் டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம். ம்.
எப்படிண்ணே இருக்கே?
மிக அருமையாக இருக்குது.
ம்.
இந்த லட்சக்கட்டை கீரையில் ரத்த பொரியல் சாப்பிட்டு நேற்று முத முத சாப்பிட்றேன். மிக அருமையாக இருக்குது.
இது மாதிரியான அருமையான உணவு வகையோட அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாலு ஆனந்த் மற்றும் நன்றி, வணக்கம்.
செஃப் சுதாகர். வணக்கம்.